அண்ணே ஓகே, மாடு கவுறாங்களா? அண்ணே புவனேஸ்வரனே மாடு கவுறாங்களா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலூர் சாமி ஸ்கேன்ஸ், மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வல்லவன் துணையோடு மதியழகன் அவரது வெள்ளையன் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் முனியாண்டி SMA Muniyandi வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அறிமுக காளையாக மேலூர்
மதுரை மாவட்டம் மேலூர் சாமி ஸ்கேன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வல்லவன் துணையோடு மதியழகன் அவரது வெள்ளையன் காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பையூர் மண்ணின் மைந்தர்கள் கமல் பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை நகர் ஒளிபாய் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சிவகங்கை நகர் ஒளிபாய் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பையூர் மண்ணின் மைந்தர்கள் கமல் பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. கமல் பயலுக சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஓரமா போக, அந்த பக்கம் போக ஓரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா?
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை நகர் ஒளிபாய் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் கண்டனி தவம் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கமல் பயிலுக.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக NNK Kamal பயலிக சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் திருநகர் பிரவீன் நினைவில் சார்பாக ஜெயம் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அன்புக்குரிய அருமை அண்ணன் பாலா அவர்களுக்கு இஸ்லாமிய இளைஞர்களின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள் பாலா அண்ணன் அவர்களுக்கு.
சீட்டடிகள் கைதட்டு. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக SRM Vinod அவர்கள் சார்பாக அன்னதானத்தை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அருமை நண்பர் தவமணி அவர்கள் அருமை அண்ணன் பாலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சென்னை கண்ணன் கார்பெண்டர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு 501 சிறப்பு பரிசு. கண்ணன் கார்பெண்டர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். Meenal audios, Meenal event, Meenal construction சார்பாக 101 அனைத்து சுற்று மாடுகளுக்கு மீனால் ஆடியோ
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைநி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா, காளையா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
இந்த பையனை கூட்டி போங்க, இந்த பையனை கூட்டி போங்க. தம்பி கவனம், தம்பி கவனம், கவனம், கவனம். அந்த பையனை தூக்குங்க. ஃபர்ஸ்ட் எய்டு கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டி போங்க, ஃபர்ஸ்ட் எய்டு. அப்புறம் மாடு நிற்குது, யாரும் உள்ள போகாதீங்க. மாடு நிற்குது, மற்ற ஆளுங்க யாரும் உள்ள போகாதீங்க.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க. ஸ்ரீ தடியார் உடையார் தர்ம முனீஸ்வரர் துணையோடு வெட்டிக்குளம் ஆறுமுகம் ஸ்ரீதர் அம்பலம் அவரது கொம்பன் காளை.